Hi friends, welcome to our channel. சென்னையில் இந்திய விமானப்படையோட விமான கண்காட்சியை பார்க்க போனவங்க அஞ்சு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. நீரிழப்பு மற்றும் பிற பிரச்சனைக்காக அவங்க மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்களோட மரணத்தோட ரீசன் வந்து பிரேத பரிசோதனைக்கு முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெரினாவில் இந்திய விமான கண்காட்சிக்கு அப்புறம் வெப்பத்தோட அதீத தாக்குதலால் அஞ்சு பேர் இறந்திருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை விமான கண்காட்சியை சுமார் பதினஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அப்படின்றது ஒரு அற்புதமான வெற்றியாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி முடிவில் அஞ்சு பேர் இறந்திருக்காங்க அப்படின்றது பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நூறு பேர் வந்து மருத்துவமனையில் புறநோயாளி சிகிச்சை, அதாவது ஓபியில் சிகிச்சை பெற்று இருக்காங்க. காலையில் எட்டு மணிக்கு நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து மெரினா கடற்கரையில் குவிய ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரயில், பஸ்ஸில் கூட மணிக்கணக்கில் கூட்டம் அலமோதிச்சு தான் சொல்ல முடியும். இந்த அவசரமான உலக புகழ்பெற்ற கடற்கரை சுற்றி ஒரு தடையை ஏற்படுத்தியிருக்கு. அது அங்கே வந்த பார்வையாளர்கள் எல்லாமே அவங்க அவங்க இடத்துக்கு போக நீண்ட தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருந்திருக்கு. இதில் பல பேர் வந்து தங்களை வெயிலில் இருந்து பாதுகாக்க குடை வச்சுக்கிட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டையும் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்தாங்க. இதில் நிறைய பேர் வெயில் காரணமாக மயங்கி விழுந்ததை அங்கே இருந்த மூத்த போலீஸ் அதிகாரி தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சுமார் நூறு பேர் வந்து தலை சுற்றலுக்காக மெரினாவை சுற்றி இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் நாற்பத்தஞ்சு பேர், ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில் நாற்பத்தி மூணு பேர், அது மட்டும் இல்லாமல் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை, இந்த மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. திருவொற்றியூர் ஆர்எம்வி நகரை சேர்ந்த வி கார்த்திகேயன், இவரோட வயசு முப்பத்தி நாலு. இவருக்கு ஐஎன்எஸ் அடையாறு கேட்டுக்கு அருகில் மயங்கி விழுந்திருக்காரு. அப்போ அவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போனப்போ டாக்டர் அவர் இறந்துட்டா சொல்லியிருக்காங்க. அடுத்து கொருக்குப்பேட்டையை சேர்ந்த டி ஜான், இவரோட வயசு ஐம்பத்தி ஆறு. அதுக்கடுத்து மூணாவது வந்து பெருங்களத்தூரை சேர்ந்த சீனிவாசன், காமராஜர் சாலையிலும் பார்த்தசாரதி வளைவு பக்கத்தில் மயங்கி விழுந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஓமந்தூர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டா மருத்துவ அரசு அதிகாரிகளை சொல்லியிருக்காங்க. தினேஷ்குமார் என்ற நபர் வந்து மெரினாவில் இறந்து கிடந்தாங்க. அவருடைய உடல் வந்து பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. உயிரிழந்த அஞ்சாவது நபர் வந்து மணி அப்படின்னு அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. இதில் இறந்த அஞ்சு பேருக்கும் தமிழ்நாடு அரசு வந்து தலா அஞ்சு லட்சம் வந்து நிதியுதவி தரதா சொல்லியிருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் எல்லாருடைய தரப்பில் வந்து அவங்களுடைய சொல்கிற ஒரே ஒரு குறைபாடு என்னென்னா, சரியான நீர் தண்ணி வந்து அங்கங்கே வச்சு எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் இல்லாமல் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றது மக்களுடைய ஒரு கருத்து. இல்லை, நூற்றுக்கணக்கான மக்கள் மயங்கி விழுந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். நிறைய பேர் அதில் விழுந்தவங்க எல்லாமே நீர் சத்து குறைபாடும் அதீத வெயில் காரணமாக தான் மயங்கி விழுந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அரசு போதிய பாதுகாப்பு பணிகள்லாம் இது எதுவுமே செய்யாமல் இந்த நிகழ்ச்சியை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன நீங்கள் இதில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Please like and subscribe.